ஓசூர் ஊராட்சி ஒன்றிய ஓ காரப்பள்ளி தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஓனல்வாடி பஞ்சாயத்திற்குட்பட்ட ஓ காரப்பள்ளியின் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த அரசு பள்ளியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற இந்த பள்ளியின் ஆண்டு விழா தலைமை ஆசிரியர் ஹேமாவதி, சோமநாதபுரம் தலைமை ஆசிரியர் மனோகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த பள்ளி ஆண்டு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக D T Raju, supervisor Kumaravel, Senthilkumar, Onalvadi ஊராட்சி ஒன்றிய முன்னாள் துணைத் தலைவர் யோகநாத் ரெட்டி, ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியர் வாசுதேவ மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த பள்ளியின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும் நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் சினிமா திரைப்பட பாடல்களுக்கு ஏற்றவாறு ஆடி அசத்திய பள்ளி மாணவ மாணவிகள் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக சிறப்பாக நடைபெற்றது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளையும் ஊக்குவிக்கும் வகையில் நடத்தப்பட்ட இந்த விழாவில் சிறந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கௌரவிக்கப்பட்டனர். சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கு பரிசு கேடயம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், ஆசிரியைகள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், பள்ளியின் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் என பெரும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த அரசு பள்ளி தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற ஆண்டு விழாவை பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் மத்தியில் ஆடி அசத்திய மாணவ மாணவிகளின் கவனத்தை ஈர்த்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் துணைத் தலைவர், முன்னாள் ஆசிரியர் வாசுதேவமூர்த்தி ஆகியோர் தெரிவிக்கையில், தனியார் பள்ளிகளுக்கு இணையாக செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் குழந்தைகளை பெற்றோர்கள் படிப்பதற்கு சேர்க்க வேண்டும். சிறப்பாக அரசு பள்ளிகளில் பயிற்சி அளித்து வருகின்றனர். தெலுங்கு, கன்னடம், தமிழ், ஆங்கிலம் போன்ற மொழிகளும் அரசு பள்ளியில் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதனால் எந்தவித சிரமமும் இன்றி அரசு பள்ளிகளுக்கு சேர்க்கலாம். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக ஓசூர் பகுதியில் அரசு பள்ளிகளும் செயல்பட்டு வருகிறது எனவும் தெரிவித்தனர். இறுதியாக உதவி ஆய்வாளர் வரலட்சுமி விசாலாட்சி ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
சததம் கஜானனயுதம் கணேஸ்வரம் பஜாமி சததம் சுரேஸ்வர.
గోరింటాకెట్టుకున్న సందమామవే, గోదారి గట్టు మీద రామసలకావే.
ஔவையார் பற்றி சொல்கிறேன். நான் நான் தான் ஔவையார் பேச. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவே, ஈவது விளக்கோர், உடையது விளம்பே, ஊக்கமதை கைவிடாய், என் எழுத்தில் ஏற்பது இகழ்ச்சி. அவையம் விட்டு ஒன் ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிக, அவையம் பேசி ஆக்கம் ஒழிக. Thank you. நன்றி.
வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்று பதினான்கு வயது சிறுமிக்கு கட்டாய திருமணம், மூன்று பேர் கைது. கிருஷ்ணகிரி அருகே பதினான்கு வயது சிறுமியை வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்று கட்டாய திருமணம் செய்த விவகாரத்தில் தாய் உள்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே பதினான்கு வயது சிறுமியை கட்டாய திருமணம் செய்து வைக்க அவரது தாய் முடிவு செய்துள்ளார். இதனை அறிந்த அந்த சிறுமி தனது பாட்டி வீட்டிற்கு தப்பி ஓடியுள்ளார். இந்த நிலையில் இதனை அறிந்த மணமகன் மாதே சிறுமியை பாட்டி வீட்டிற்கு சென்று வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்று திருமணம் செய்துள்ளார். இது தொடர்பான வீடியோ வெளியாகி தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிறுமி கதறி அழுத வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் பதினான்கு வயது சிறுமியை வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்று கட்டாய திருமணம் செய்த விவகாரத்தில் தாய் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டாய திருமணத்திற்கு உடந்தையாக இருந்த சிறுமியின் தாய், சிறுமிக்கு தாலி கட்டி அழைத்துச் சென்றவர், அவரது சகோதரர் ஆகியோரை கைது செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காளிக்குட்டையைச் சேர்ந்த மணமகன் மாதேஸ், அவரது சகோதரர் மல்லேஸ், சிறுமியின் தாயார் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓசூர் அருகே சிலிண்டர் வெடித்து ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பேரிகை அருகே உள்ள கரியச்சந்திரம் கிராமத்தில் இன்று ஒரு சிலிண்டர் வெடிப்பு ஏற்பட்டு அதனால் ரஞ்சித்குமார் என்பவரின் தொகுப்பு வீடு முழுவதுமாக தீப்பிடித்து எரிந்து சேதமானது. வீடு கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருந்ததால் ரஞ்சித்குமார் அருகே உள்ள தற்காலிக குடிசையில் தங்கியிருந்தார். இந்த காலகட்டத்தில் அவரது மனைவி கோபத்துடன் வீட்டை விட்டு சென்றதால் அவர் தனியாக சமையல் செய்ய சென்ற நேரத்தில் கேஸ் லீக்கானதை அடுத்து தீப்பிடித்தது.
இந்த தீ விபத்தில் ரஞ்சித்குமாரின் இருசக்கர வாகனம் வாங்குவதற்காக வைத்திருந்த முப்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் பணம் மற்றும் மின்சார இணைப்புக்காக வாங்கி வைத்திருந்த முப்பது கிலோ செம்பு கம்பிகள் உட்பட மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகி நாசமாகி உள்ளன. இந்த இழப்பு ரஞ்சித்குமாரை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து பேரிகை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
लाइव तो भी आन करी धर्रा को हाथ।